Dear in Christ, தினமும் 5 வசனங்கள் என்ற தலைப்பில் உங்களோடு கூட நான் பேச இருக்கிறேன். முதலாவது வசனமாக, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்ற தாவீதின் வார்த்தையின்படி, எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். எல்லா சூழ்நிலைகளையும் கடினங்களையும் கர்த்தர் மாற்றி சமாதானமாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது வசனமாக, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆமேன். ஒரு தெய்வத்தை இவ்வளவு அருகாமையில் இவ்வளவு பிரசன்ஸை உணரக்கூடிய ஜனங்கள் இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. நாம் தான் அவரோடு கூட முகமுகமாய் பேசி கொண்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபையினால், தேவனுடைய வல்லமையினால், பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரே ஜனம் நாம் மட்டும்தான் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் தெய்வ பிரசன்னத்தில் நிறைப்பாராக. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வசனம் சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக அவர் பேதைகளை தெரிந்து கொண்டார் என்று வசனம் சொல்கிறது. இருக்கிறவைகளை அவமாக்கும்படியாக இல்லாதவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று வசனம் சொல்கிறது. ஒன்றும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளை, உங்களை பலப்படுத்த ஒரு தேவன் இருக்கிறார். உங்களோடு கூட போராடுவதற்காக, உங்களுக்காக யுத்தம் செய்வதற்காக, எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு துணையாய் வேதம் சொல்கிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்ற வார்த்தையின்படி உங்களுக்கு துணையாய் இருந்து யுத்தம் செய்ய என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமேன். எவ்வளோ ஒரு அருமையான வசனம் பாருங்களேன். கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் நாம் மேன்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எல்லாவற்றிலும் நாம் மேன்மையாக கண்டிப்பாக இருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நன்றிப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் மறைந்து கர்த்தர் அப்பா இந்த தேசத்தில் எல்லா ஜனங்களையும் காட்டிலும் அப்பா உம்மை தெய்வமாக கொண்ட எங்களை கர்த்தர் நீர் மேன்மையாக மாற்றுவதற்காக நன்றி. ஆமென்.